அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளா சமூக வலைதளங்கள்ல இந்த ஜாம்பிகளுடைய சத்தம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. சகட்டு மேனிக்கு வந்து எழுதுறது ரொம்ப வந்து தரைக்குறைவா வந்து பேசிட்டு இருக்குதுன்னு இந்த சாம்பிகளுடைய அட்டகாசம் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் நேரடியா வந்து கேட்கிறேன். அதாவது seeman பேசுவது tamil தேசியமா அல்லது தமிழக வாழ்வுரிமை கட்சி பேசுவது tamil தேசியமா, இதை நம்ம ஒரு பக்கம் ஒதுக்கி வைப்போம். முதல்ல நேரடியா ஒரு பதில் சொல்லுங்க. திரு seeman அவர்களால் வாழ்ந்த ஒரு கட்சிக்காரனை நீங்க காட்டுங்க பார்க்கலாம். ஏன்னா திரு seeman அவர்கள் வந்து முதல்ல இந்த அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு ஒரு அடிப்படை தகுதியே அவருக்கு கிடையாது. ஏன்னா அந்த கட்சியில நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறுல தம்பி விக்னேஷ் அவர்கள் வந்து சரியா ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு பேரணியில, காவிரி உரிமை மீட்பு பேரணியில தன்னுடைய உடலை வந்து நெருப்பை வைத்துக் கொண்டு உயிர் தியாகம் செய்யறாரு காவிரி உரிமை மீட்கணும்ட்டு. அந்த விக்னேஷோடைய உடல் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு விழுக்காடுக்கு மேல அவருடைய உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அவரை உடனடியா அங்க இருந்த ஒரு காவலர் அவருடைய வாகனத்துல ஏத்திக்கிட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாரு. திரு seeman அவர்கள் தன்னுடைய கட்சியோடைய சேர்ந்த ஒரு தொண்டன் தீ குளிச்சிட்டான். அதை பற்றி கொஞ்சம் கூட அவர் வந்து கவலைப்படாம அந்த பேரணியை நிறைவு செஞ்சுட்டு அந்த பேரணியில வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து அவர் பேசுறாரு. அதுல நகைச்சுவை கலந்து பேசுறாரு. இதையெல்லாம் முடிச்சுட்டு seeman வந்து கே எம் சி மருத்துவமனைக்கு வராரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அன்னைக்கு நல்ல சரியான மழை, கொட்டுற மழை, நைட்டு ஒரு பத்தரை மணி போல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தம்பி உடல்நிலையை வந்து விசாரிக்க வராரு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கிளம்பி போனோன்னு திரு seeman அவர்கள் சரியா ஒரு பத்து நாற்பத்தஞ்சுக்கு அவருடைய வாகனத்துல ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவன் யாருக்காக செத்தான்? எனக்காக செத்தான், நாளைக்கு யார் பதில் சொல்ல போறது, அவனுக்கு நான் தானே பதில் சொல்லணும் அப்படின்னு கடுமையா பேசிட்டு போனாரு திரு seeman அவர்கள். அங்க சுத்தி இருந்த கட்சிக்காரர்கள் சாட்சி, அதுல ஒருத்தரா நானும் இருந்தேன். சரிங்களா? அப்படிப்பட்ட தம்பி விக்னேஷ் அவர்களுடைய மரணம், அந்த மரணத்துக்கு பிறகு அந்த தம்பியோடைய உடலை போய் நம்ம அடக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, என் பையனுடைய பேர்ல என் பையனுடைய பேர்ல ஒரே ஒரு நூலகம் ஒண்ணு கட்டி கொடுங்க அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. ஆனா உண்மையிலே சொல்றேன், அந்த அம்மா அன்னைக்கு வந்து அழும்போது, அன்னைக்கு இரவு அந்த அம்மாவும் அந்த விக்னேஷோடைய அம்மாவும் அவங்க அக்காவும் வந்து அந்த மருத்துவ வளாகத்துல நின்று அழுகுறாங்க. அரசியல் பண்றானுங்கடா, உன்னை நம்பி போகாதன்னு சொன்ன, நீ இந்த மாதிரி ஆயிட்ட, அரசியல் விளையாட்டுறா விளையாட்டுறான்னு சொன்னாங்க. சரி, அவங்க ஏதோ ஒரு புரிதல் இல்லாம அழுகுறாங்களோன்னு அன்னைக்கு நாங்க நினைச்சோம். ஆனா இன்னைக்கு தெரியுது உண்மையிலே அரசியல் பண்ணிட்டாங்கன்ட்டு. அந்த தம்பி விக்னேஷோடைய மரணத்தை வைத்து உலக நாடுகள் முழுக்க விக்னேஷ் பேர்ல வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கணும், உலக நாடுகள் முழுக்க வசூல் பண்ணி அது தின்னவன் யாரு? அந்த அம்மாவுடைய கண் ஆபரேஷனுக்கு, அதுவும் குறிப்பா மாணவர் பாசர்ல, இன்னைக்கு மாணவர் பாசர்ல ஒருத்தர் வந்து பதிவு போட்டுட்டு இருக்கிறாரு. அந்த மாணவர் பாசறை சேர்ந்த தம்பி அவங்க அம்மாவுடைய கண் ஆபரேஷன், அந்த கண் ஆபரேஷனுக்காக வந்து உலக நாடுகள் முழுக்க வசூல் பண்ணி அந்த காசை திருடி தின்னது யாரு? இந்த குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வம் இல்லாமல் தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்வைக்கல. விக்னேஷோடைய பெற்ற தாய் அந்த அம்மா வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. இது போல என் பேரை சொல்லி இவங்க வந்து வசூல் பண்ணி திருண்டு போயிட்டாங்க, எனக்கு எதுவும் இவங்க செய்யல. பத்து லட்ச ரூபா காசோலை ஒண்ணு சீமானோ அவருடைய மனைவி சேர்ந்து பத்து லட்ச ரூபா காசோலை ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த காசோலையை வாங்கிட்டு ஒரு அஞ்சு லட்சம் கையில கொடுத்துட்டு அதையும் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, இவ்வளவுதான் அவங்க செஞ்சதுன்னு சொல்லி விக்னேஷோடைய தாயார் பேசுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. இந்த பேசுறதுக்கு உங்களுக்கு யாருக்கா தகுதி இருக்கா? அப்புறம் இந்த யார் ஒரு செந்தில்நாதன் ஒருத்தர், அவரு பேசுறாரு. அவரு யாரு?
ராஜராஜ சோழன் பெருவிழா நடத்துறேன்னு சொல்லி உலக தமிழர் முழுக்க வந்து காசை ஆட்டையை போட்டுட்டு கடைசியில் அதுக்கு கணக்கும் கொடுக்காம அதை நடத்தாம கடந்துட்டு போனவர் செந்தில்நாதன். இப்ப நீங்க எல்லாம் வந்து பேசலாமா? முதல்ல அரசியல் தகுதி இருக்கா உங்களுக்கு? நீங்க ஏன் இப்ப கத்திக்கிட்டு இருக்கீங்க? அங்க இருக்கிறவரெல்லாம் காலியாகி அண்ணன் வேல்முருகன் நோக்கி வந்து கொண்டிருக்கிறாரு. அதனால உங்களுக்கு தாங்க முடியல, வேல்முருகன் வந்து tamil தேசியம் பேசலாமா? இந்த கேள்வி யார்கிட்ட கேட்கணும்னா நீ seeman கேளு முதல்ல. seeman என்ன சொன்னாரு கடந்த ஆண்டு நினைக்கிறேன் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, உங்களுடைய அலைபேசி வந்து நீங்க யாருக்கு பகிர்ந்துக்க விரும்புவீங்கன்னு கேட்டா என்னுடைய ரத்தம் வேல்முருகன் பகிர்ந்துக்க விரும்புவேன். ஒரு அலைபேசி, அந்த அலைபேசியில வந்து முழுக்க முழுக்க இருக்கிறதெல்லாம் ஒரு ரகசிய தகவல்களா இருக்கும். அந்த அலைபேசியை பர்சனலா இருக்கிற அலைபேசியை யாருக்கிட்ட பகிர்ந்து பண்ணா என் ரத்தம் வேல்முருகன் பகிர்ந்து பண்ண சொன்னது யாரு? seeman. ஏன் அன்னைக்கு அண்ணாமலையோட டையப்புல இல்ல, அன்னைக்கு பாஜகவோட டையப்புல இல்ல. அப்ப வேல்முருகன் வந்து tamil தேசியவாதியா இருந்தாரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு வந்து seeman வந்து சொல்றாரு. இன்னைக்கு அண்ணாமலையோட நீங்க போனதுக்கு அப்புறம் வேல்முருகன் வந்து tamil தேசியம் பேசலாமா? இது இப்பேற்பட்ட வந்து ஒரு தற்குறித்தனம் இது. அதுவும் குறிப்பா அந்த இடும்பவனம் கார்த்தி மாதிரி ஒரு ஆகச்சிறந்த தற்குறியை நான் பார்த்ததே கிடையாது. அந்த கிட்டு ஒரு படம் எடுக்கிறாரு, மேதகு அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு தேசிய தலைவரை பத்தி. அந்த படம் நல்ல சக்சஸா போச்சு, அந்த படம் நல்லா ஹிட் ஆச்சு. அந்த படம் எடுத்ததுக்கு இந்த இடும்பவனம் கார்த்தி வந்து பேசுது, யாரும் வந்து தேசிய தலைவரை பத்தி படம் எடுக்க கூடாது, தேசிய தலைவரை பத்தி படம் எடுக்கணும்னா அண்ணன் seeman க்கு மட்டும்தான் வந்து உரிமை இருக்குது, ஏன்னா seeman தான் வந்து ஈழத்துக்கு போயிட்டு வந்தாரு அப்படின்னு வந்து இந்த இடும்பவனம் கார்த்தி தற்கூரி பேசுது. என்னவோ விடு விடுதலை புலிகள் அமைப்பு ஆரம்பிக்க காலத்துல இருந்து இவர் கூடவே இருந்து இவர் தான் அந்த போராட்டத்தை வந்து தேசிய தலைவர் கூட வந்து பொட்டமான் போல வந்து வழி நடத்தது போலவும் நாலு படத்துல நாலு காட்சி எடுக்கிறதுக்கு போயிட்டு அங்க போய் ஆமகரி சாப்பிட்டோம் பூனகரி சாப்பிட்டோம் கதை அளந்து விடுறது இவர் தான் வந்து தேசிய தலைவர் பத்தி பேசணும், tamil தேசியத்தை வந்து நாங்க தான் கிளைம் பண்றோம். tamil தேசியத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏறக்குறைய ஐயாயிரம் பேருடைய வாழ்க்கையை அழித்த ஒரு கும்பல், ஒரு மாஃபியா கூட்டம் அது. இன்னும் சொன்னா நாம் தமிழர் கட்சியை கட்சின்னு சொல்லக்கூடாது, அது ஒரு மாஃபியா கூட்டம். ஐயாயிரம் பேருடைய வாழ்க்கையை அழித்தவர்கள். யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து கவலைப்பட்டிருக்கிறாரா? யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கை இழந்ததுக்கு அவர் கவலைப்பட்டிருக்கிறாரா? ஏன் நாம் தமிழர்ல இருந்து வந்த தம்பிகள் ஏன் அந்த வேல்முருகனுடன் ரொம்ப பற்று கொண்டு நிக்கிறோம்? அதுக்கு காரணம் ஒண்ணுதான் இருக்கு. ஏன் உதாரணத்துக்கு நானே சொல்றேனே, அந்த கட்சியில பேசிட்டு இருக்கிற மேடையில இருந்து சிறைக்கு போனேன் நான். நாலு நாள் வந்து பேசிட்டு மேடையில இருந்து அப்படியே ரிமாண்ட் ஆகி அப்படியே சிறைக்கு போனேன். நாலு நாள் சிறையில இருக்கிறேன். செருப்பு உள்ள போட்டு போகும்போது செருப்பு பிஞ்சு போச்சு. யோ செருப்பு ஒண்ணு மனுக்கு கொடுத்தம்பிங்க சொன்னேன், அதை கூட மறந்துட்டானுங்க. சரி ரைட், அதை விடுங்க. அதுக்கும் ஒரு வார்த்தை கூட அண்ணன் seeman வந்து எனக்கு போன் பண்ணி என்னாச்சு தம்பி சிறைக்கு போயிட்டு வந்தீங்களா என்னாச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கல. ரெண்டாவது, அன்னூர் கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது ஆர் எஸ் எஸ் காரன் கல் அடிச்சு என் கையில ரெண்டு விரல்ல எலும்பு உடைஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சி மேடையில பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற ஐயா அப்துல் வஹாப் மாநில பொறுப்பாளர் அவர் சாட்சி. அந்த கூட்டத்துல அடிச்சு அவன் கையில வந்து ரத்தம் சொட்ட சொட்ட அவன் அடிச்சுட்டானே, இவ்வளவு செலவு பண்ணி கூட்டம் போட்டாங்களே உறவுகள், அந்த இது வீணாடக்கூடாதுன்னு சொல்லி ரத்தம் சொட்ட சொட்ட முக்கால் மணி நேரம் பேசிட்டு இருந்தேன். அதுக்கும் மூணு மாசமா கையை வந்து அசைக்க முடியாம வண்டி ஓட்ட முடியாம நாசமா போனேன். அதுக்கும் ஒரு வார்த்தை கூட ஒரு போன் பண்ணி இது வரைக்கும் வந்து ஏன் தம்பி என்ன ஆச்சு, கை எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, சாப்பிட்டியா கொண்டியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அடுத்து இந்த ஐபிஎல் போராட்டத்துல தம்பி மதனன் ஒருத்தர் எண்ணூர்ல இருந்து வந்த நம்ம தம்பி, அவர் வந்து உணர்ச்சிவசப்பட்டு காவல்துறை அடிச்சிடுறாரு. இன்னைக்கு இந்த இந்த களஞ்சியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. களஞ்சியெல்லாம் பேச தகுதி இருக்குதா? அந்த ஐபிஎல் போராட்டத்துல உண்மையிலே கலவரம் உண்டானதுக்கு காரணம் களஞ்சியம். களஞ்சியம் ஒரு பத்து பொம்பளைங்களை கூட்டிட்டு முன்னாடி போய் நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் காவல்துறை போய் அவங்க போய் அட்டாக் பண்ணா அந்த காவல்துறை வந்து திருப்பி களஞ்சியத்தை அடிக்க கோவப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்காரங்க காவல்துறையோட மீண்டும் சண்டைக்கு போக அதுல தம்பி மதன் உணர்ச்சிப்பட்டு காவல்துறையை அடிச்சிடுறாரு. அந்த காணொலியை பார்த்த seeman அவனுக்கு கட்சிக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு திருவத்தூர்ல இருந்த உறவுகள் எல்லாம் சேர்ந்து இப்படி எப்படி நம்ம கட்சிக்காரனை வந்து விட்டுற முடியும், எப்படி சம்பந்தம்னு சொல்ல முடியும், நம்ம கட்சிக்காரன் வந்தான்னு கேட்டு சண்டை போட்டு மறுபடியும் வந்து சொல்லி நம்ம கட்சிக்காரன் சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாரு, அண்ணன் சேஃப்டியா கேரளால போய் செட்டில் ஆயிட்டாரு. கேரளால போய் தலைமுறை ஆயிட்டாரு அண்ணன். இங்க சுத்தி கித்தி இருக்கிறவன் அத்தனை பேரை கைது பண்றான். எதுக்கு கைது பண்றான், ஏன் கைது பண்றான்னு தெரியல. அப்படி கைது பண்ணி ஒரு ஒருத்தனையும் வந்து புடிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்ன சொன்னானுங்க, ஏப்பா எல்லாரையும் வந்து விட்டுட்டாங்கப்பான்னு சொன்னானுங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா தலைமை அலுவலகத்துல போன் பண்ணுது, தம்பி மாரிமுத்து நீங்க வந்து ஏ சிக்ஸ்ல வந்து உங்களை சேர்த்துட்டாங்க, உங்களை வந்து பிடிக்கிறதுக்கு த்ரீ not seven போட்டு கொலை முயற்சி வழக்கு போட்டு உங்களை பிடிக்க போறாங்க, நீங்க கொஞ்சம் பத்திரமா இருக்குன்ட்டாங்க. நான் ஒரு மாசமா இருக்கிறேன், அண்ணன் அண்ணன் கிட்ட தகவல் வரும் தகவல் வரும்னு. கடைசி கடைசி ஒண்ணும் கிடையாது. அதுல அண்ணன் புகழேந்தி மாறனுடைய தம்பி அவருக்கு வந்து சம்மந்தமே கிடையாது, அவரு பேரே அதுல சேர்த்துட்டானுங்க. அப்ப இருக்கிறவங்களாம் கைதாயிட்டே இருக்கிறான். குறிப்பா அந்த கறிக்கஞ்சி காத்து கூட கைதாயிட்டா போல. கடைசியில எதுக்கு வந்து முன்பிணை போட்டீங்க? பாக்யராஜனோட பேர்ல உள்ள சேர்த்துட்டாங்க. பாக்யராஜன் பேரை சேர்த்தோம்னா பாக்யராஜனுக்கு முன்பிணை போடணும், பாக்யராஜனுக்கு மொத்தம் போட்டா தப்பாயிடுமேன்னு சொல்லி புகழேந்தி மாறன் தம்பிக்கு திரு கோகுல் அவர்களுக்கு எனக்கும் சேர்த்து நாலு பேருக்கு வந்து முன்ஜாமீன் போட்டீங்க. அதுலயே வாழ்க்கை நாசமா போச்சு. ஒரு வார்த்தையாவது கேட்டிருப்பாரா? இல்ல எந்தையாவது ஒரு கூட்டத்துல இந்த மாதிரி என் தம்பிங்க வந்து இவ்வளவு வந்து சிரமப்பட்டிருக்கிறானுங்க, இவன் இவ்வளவு இழந்திருக்கிறான், அவன் அவ்வளவு இழந்திருக்கிறான், எதையாவது ஒண்ணு வந்து பேசியிருப்பாரா? அண்ணன் வேல்முருகன் அவருடைய மேடையில நாம் தமிழர் கட்சியில இழந்தோம். இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கும் போதே திமுகவோட ஆதரவுல இருக்கிறார் வேல்முருகன் சொல்லி அவருக்கு எதிரான அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட எங்களை இப்படி வாழ்க்கை இழந்திருக்கிறோமே, இப்படி பொருளாதாரத்தை இழந்திருக்கிறோமேன்னு சொல்லி அவருடைய மேடையில மற்ற கட்சிக்கு உழைத்த எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து பேசுறாரு. அந்த ஒரு விஷயம் போதாதான் கடைசி வரைக்கும் அவருக்கு விசுவாசமா இருக்கிறதுக்கு. நாங்க என்ன எதிர்பார்த்து கட்சிக்கு வந்தோம்? காசு பணம் சம்பாதிக்க கட்சிக்கு வந்தோமா? நாங்க தேசிய தலைவர் பிரபாகரனை நம்பி வந்தோம், ஏதோ tamil தேசியம் படைக்கலான்ற எண்ணத்தோட வந்தோம். நீங்க அங்கீகாரம் கொடுக்கலாம் கூட போடல, அழித்தொழிக்கிற வேலையை செய்யாம இருங்கன்னா நாம் தமிழர் கட்சியில எதிர்பார்த்தோம். கடைசியில் எல்லாரையும் காலி பண்ணிட்டு இன்னைக்கு கடைசியில் அந்த கட்சி எங்க போய் நின்னுது? பெரிய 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 மேதைகள், இன்னும் சொல்ல போனா அண்ணன் கல்யாண சுந்தரம் போல, அண்ணன் ராஜீவ்காந்தி போல கூட்டத்துல பேசுறதுக்கு ஆட்கள் வந்து நேரம் பற்றாது. ஆளுக்கு அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம். நாம் தமிழர் கட்சி மேடைனா இடியா இடிக்கும், அவ்வளவு கருத்துக்கள் பேசுறதுக்கு நேரம் பத்தாது. மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருந்த அந்த மேடையில ஏர்போர்ட் மூர்த்தி எல்லாம் கொண்டு வந்து பேசுற நிலைமை ஆகி போச்சு அந்த கட்சிக்கு. போய் பிச்சை எடுக்காத நிலைமையில ஏர்போர்ட் மூர்த்திலாம் யாரும் அயோக்கிய பையன், திருட்டு பையன், அவனெல்லாம் கூட்டு வந்து அவன் ஒரு பெரிய போராளி மாதிரி அவனெல்லாம் நிக்க வச்சு பேசிக்கிட்டு கண்ணுக்கு எதிராக அந்த கட்சி நாசமா போகுது. எப்படின்னா நம்ம ஒரு காதலிச்ச ஒரு பொண்ணு, நம்ம காதலிச்ச பொண்ணு எவனையோ கல்யாணம் பண்ணி கண்ணுக்கு எதிராக நாசமா போற மாதிரி கண்ணுக்கு எதிராக அந்த கட்சி நாசமா போகுது. தயவு செய்து இதுக்கு மேலேயாவது அது சரி செய்யற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இவங்களை நோண்டலாமா அவங்கள நோண்டலாமான்னா இருக்கிறதும் இல்லாம போய் ஒட்டுமொத்தமா நாசமா போவீங்க. இதை எச்சரிக்கையா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.